எதற்காக தேவன் இந்த ஓய்வு நாளை ஆசரிக்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார்? வேதம் இப்படியாக கூறுகிறது. உபாகமம் ஐந்து பதினைந்தாம் வசனத்திலே, நீ எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்தாய் என்றும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்றும் நினைப்பாயாக. ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிக்க உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டார். அடிமையாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து ஜனங்களுக்கு அடிமையாய் இருந்தார்கள். வேலை வேலை என்று சொல்லி சதா காலமும் அவர்களை வேலை வாங்கிக் கொண்டே இருந்த அந்த எகிப்து அரசனிடமிருந்து ஓங்கிய புயத்தினாலே மிகப்பெரிய அற்புதங்களை அதிசயங்களையும் செய்து அந்த பலத்த மனிதனிடமிருந்து, அந்த பலத்த ராஜாவிடம் இருந்து, இராணுவங்கள் மிகுந்த அந்த ராஜாவிடம் இருந்து அந்த எளிய மக்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் விடுவித்தார். அதை நினைக்கும்படியாக யார் விடுவித்தார்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விடுவித்தார். ஆகவே அவரை மகிமைப்படுத்தும்படியாக, அவரை இன்னும் நாம் பற்றி கொள்ளும்படியாக அந்த நாளை நாம் தேவனுக்கு மகிமையாக பரிசுத்தம் உள்ள ஓய்வு நாளாக எண்ண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த எகிப்து அரசனை போல அல்ல, தேவன் தம்முடைய ஜனங்கள் இளைப்பாற வேண்டும், தம்முடைய ஜனங்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் அவர்களுக்கு ஒரு ஓய்வு நாளை கொடுக்கிறார். ஏழாம் நாளை தேவன் ஆசீர்வதிக்கிறார். அந்த நாளிலே என்னிடத்தில் வரட்டும், என் பிள்ளைகள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளட்டும், மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி அந்த ஏழாம் நாளிலே நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கும்படியாய், ஆசீர்வாதத்தை அந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் விரும்புகிறார். அதற்காக தான் அந்த ஓய்வு நாளை தேவன் உண்டாக்கினார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு வசனங்களிலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று பார்க்கிறோம். ஆம், ஓய்வு நாளிலே தேவன் இரண்டு காரியங்களை செய்கிறார். ஒன்று ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், இன்னொன்று நமக்கு பரிசுத்தத்தை கொடுக்கிறார். அதைத்தான் அந்த ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலும் நாம் பார்த்தோம்.
தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி, இந்த ஏழாம் நாளில்தான் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் நாம் பரிசுத்தத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை தே ஏழாம் நாளை நாம் ஓய்வு நாளாக அனுசரிக்காமல் நாம் இருப்போம் என்று சொன்னால், அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதமும் தேவனுடைய பரிசுத்தமும் நமக்கு குறைவுபட தொடங்கும். தேவனை விட்டு நாம் விலகி விலகி போகிறவர்களாக நாம் காணப்படுவோம். மீண்டும் அந்த எகிப்து ஜனங்கள் எகிப்து அரசனிடம் சிக்கிக் கொண்டால் எப்படி இருக்கும்? அப்படியாக நாம் அடிமைப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் நாம் கடந்து சென்று விடுவோம். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திலே சொல்லுகிறார், ஒரு மனிதனிலிருந்து பிசாசுகளை துரத்தி விட்டால் அது வேறெங்கும் தங்குவதற்கு இடம் கிடைக்காத போது மீண்டுமாய் அந்த மனிதன் பெருக்கி ஜோடித்து வெறுமையாய் இருக்க கண்டு மறுபடியும் அந்த மனிதனுக்குள் வந்து தங்கிவிடும். அவனுடைய பின்னிலைமை அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் மோசமாகிவிடும் என்று தேவன் கூறுகிறார். ஆகவேதான் தேவன் அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுவிக்கப்பட்டாய், மீண்டுமாய் அடிமைத்தனத்திற்கு போகாமல் என்னுடைய மகிமைக்குள் நீ கடந்து வர வேண்டும், என்னுடைய மனமகிழ்ச்சிக்குள் என்னுடைய இளைப்பாறுதலுக்குள் நீ கடந்து மனிதன் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த ஓய்வு நாளை நியமிக்கிறார். இன்று நாமும் கூட அப்படிப்பட்ட ஓய்வு நாளை நமக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். அதை நாம் மனமகிழ்ச்சியின் நாளாக பயன்படுத்தி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்துவோமாக. ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.